எல்லோருக்கும் வணக்கம். ப்ரெட்டு வச்சு நம்ம வந்து வாங்கிட்டு வந்து டீ காப்பியில் தான் சாப்பிடுவோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா செய்யலாம் ப்ரெட்டு வச்சு. இப்போ பிரியாணினாவே பிரட் அல்வா தான் மெயினாக ஹோட்டலெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ப்ரெட்டு வச்சு ஆம்லேட்டோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இல்லைங்க, எங்கள் அப்பா இருக்கும்போதே, எங்கள் அப்பா இறந்து 20-30 வருஷம் ஆச்சு. அப்போவே வந்து எங்கள் அப்பா மிலிட்ரியில் இருந்தாருங்களா, ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணி கேட்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை பால் அடிச்சுட்டு ப்ரெட்டு வந்து அதில் வந்து நனைச்சி ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு ப்ரெட்டு வச்சு கொடுத்தா இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து டிஃபனே வந்து எங்கள் வீட்டில் வந்து bread omelette தான் காலையில் டிஃபன் வந்து. வாங்க அந்த ப்ரெட்டு வச்சு ஒரு அருமையான bread omelette செய்யலாம். நான் ஒரு 8 பீஸ் வந்து ப்ரெட்டு வச்சுருக்கிறேன். 4 முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். 2 வெங்காயம், ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு துருவிக்கிட்டேன், 2 பச்சை மிளகா, மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், மிளகா அரைச்சிக்கிட்ட பொடி கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சிக்கலாம். நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு முட்டையை வந்து நல்லா அடிச்சிக்கணும். பாருங்கள், நல்லா நுர பொங்குற அளவுக்கு நான் முட்டையை அடிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து நெய், எண்ணெய் எது வேணால், வெண்ணெய் ஏதாவது சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயை நல்லா தடவி விட்டுட்டு நம்ம ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கலர் மாறுற அளவுக்கு வந்து ப்ரெட் எடுத்துக்கணும். இப்போ bread omelette போடுறதுக்கு நம்ம எண்ணெய், வெண்ணெய் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி கலராக வரும். நான் இது கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். வெண்ணெயும் எண்ணெயும் ரெண்டும் சேர்த்து வந்து கலந்துக்கிட்டேன். நம்ம முட்டை கலந்தது வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பெருசாக வந்து ஆம்லேட் போட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ ப்ரெட்டு வந்து நம்ம முட்டையில் வந்து இப்படி நனைச்சி மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த முட்டை வந்து ஒட்டும் போது ப்ரெட்டோடு சேர்த்து நல்லா வந்து மசாலாலாம் சேர்ந்து வரும். முட்டை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஆம்லேட் வந்து அப்படியே மடித்து போட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலராக வரணும். ஒரு அருமையான bread omelette ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான ஆம்லெட் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பீஸா மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆம்லெட் போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சூப்பரான bread omelette நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.